Hi friends, welcome to Fun Family. எங்கள் வீட்டு குட்டியம்மா ஸ்கூல்லேருந்து வந்தோடனே எனக்கு ஸ்நாக்ஸுக்கு பர்கர் தான் வேணும்னு சொல்லிட்டாங்க. சரி, பொண்ணுக்காக செஞ்சுருவோன்னு சொல்லிட்டு மைதா மாவு, கொஞ்சமாக ஈஸ்ட்டு, கொஞ்சமாக சீனி சேர்த்து நம்ம வந்து நல்லா மாவை பிணைஞ்சு எடுத்துக்கலாங்க. நல்லா பார்க்குறதுக்கே நல்லா கண்ணாடி மாதிரி ஆகணும். அந்த அளவுக்கு வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா புஃப்னு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து நம்ம வந்து பீஸ் போட போகிறோங்க. நான் செஞ்சுருக்கிறது வந்து ஒரு 300 கிராம் இருக்கும் அந்த மாவு. ஒரு 7 பீஸ் பர்கர் சைஸ்க்கு போகணுன்னா ஒரு 7 பீஸ் தான் நமக்கு வரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் கட் பண்ணியிருக்கிறதுக்கு நடுவில் நல்லா ப்ரூஃபிங் ஆகி வந்திருக்குதுங்க. இப்போ வந்து ஒரு 7 பீஸ் நான் வந்து போட்டுட்டேன். அதை மறுபடியும் இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா ப்ரூஃபிங் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரூஃபிங் ஆகி வந்துருச்சுங்க. இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். ஆமாங்க, நம்ம அவன்லலாம் வைக்க போகிறது இல்லைங்க, எண்ணெயில் போட்டு தாங்க பொரிச்சிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக கிறிஸ்பியான பன் வந்துருச்சுங்க. வெளியே கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நான் வந்து பாப்பாவுக்கு இன்றைக்கி ரொம்பலாம் உள்ள ஸ்டஃபிங் வைக்கலைங்க. கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ், அப்புறமா வந்து உருளைக்கிழங்குல ஒரு ஸ்டஃப்டு பண்ணியிருக்கேன். அது வேணும்னா உங்களுக்கு ரெசிபி போடுறேங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம், அப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் முட்டைக்கோஸ் வச்சுட்டு பாப்பாட்டே எடுத்துக்கொண்டு கொடுத்துட்டேன். பாப்பாவும் சாப்பிட்டு பார்த்தாங்க, அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. எங்கள் வீட்டில் இது ஒரு பர்கர் பைத்தியங்க, எங்கே போனாலும் பர்கர் தான் சாப்பிடும். ஸோ அவளுக்காகவே செஞ்சு கொடுத்துட்டேன். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி வேணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.